வீடியோ பதிவில் இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோ பதிவாக தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க, சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, சரிங்களா? விவரத்தை வந்து பார்ப்போம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். இது பார்த்திங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு இந்த வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணியிடம், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஓஏ போஸ்ட்டு, சரிங்களா? அலுவலக உதவியாளர் பணியிடம். இந்து சமயத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்கணும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஆய்வாளர் அலுவலகம் மற்றும் தனி வட்டாட்சியர் இந்து சமய, இது பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்துக்கு உண்டான ஒரு பணியிடம். சம்பள விகிதம் பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், சரிங்களா? கல்வி தகுதி. அதே போல் இடஒதுக்கீடு பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர், அருந்ததியினர், ஆதரவற்ற விதை இவங்களுக்கு பார்த்திங்கன்னா முன்னுரிமை பெற்றவர், அதாவது இன சுழற்சி முறையில் கொடுக்க போகிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பொது போட்டியில் பெண்கள், ஆதரவற்ற விதவை, அது பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை இப்போ காலி பணியிடம் பார்த்திங்கன்னா எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்சி ஏவுக்கெல்லாம் இங்கே வந்து விடோவுக்கெல்லாம் இங்கே ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பொது போட்டி பெண்கள் ஆதரவற்ற விதவை பார்த்திங்கன்னா அது ஒன்று. ஆதி திராவிடர் முன்னுரிமை பெற்றவருக்கு இதுங்க வந்து ஒன்று. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அவங்களுக்கு ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பெண்கள் ஆதரவற்ற விதை இவங்களுக்கு ஒன்று. பொது பிரிவு இது ஒன்று. அதாவது அடுத்தது பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இது ஒன்று. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓஏ போஸ்ட்டு ஏழு போஸ்ட்டு, சரிங்களா? ஏழு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வயது பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு இருக்கணும் எஸ்சிக்கு, குறைந்தபட்சம் பதினெட்டு இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு இருக்கணும், குறைந்தபட்சம் பதினெட்டு. எம்பிசி டிஎன்சி முப்பத்தி நாலு, பிசி முப்பத்தி நாலு, சரிங்களா? அரசு விதிகளின்படி தளர்வு அளிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐந்தரை மணிக்குள்ளே நீங்கள் வந்து ஆவணங்களை நகல்கள் சான்றிட்டும் புகைப்படத்துடன் சுய விலாசமிட்ட இருபத்தஞ்சுக்கான தபால் தலையொட்டி கவர் ஒன்றுடன் கீழ்கண்ட முகவரிக்கு, அதாவது எந்த போஸ்ட்டுக்கு வந்து எந்த அட்ரஸ்க்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ்ஸு இருக்கும்.
என்ன என்ன அனுப்பணும்னா பெயர், முகவரி, அஞ்சல் குறியீட்டு எண்ணோட, அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி கல்வி சான்றிதழ், அடுத்து பார்த்திங்கன்னா மாற்றுச் சான்றிதழ் டிசி, அடுத்து பார்த்திங்கன்னா சாதி சான்றிதழ், அடுத்தது பார்த்திங்கன்னா மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த எண், பதிவு சான்றின் நகல். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா குடும்ப அடையாள அட்டை, அப்புறம் ஆதார் அடையாள அட்டை, அப்புறம் பீரியாரிட்டிக்கு முன்னுரிமைக்கான சான்று, அடுத்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது அதான் இருந்துச்சுன்னா அதோட விவரம். அடுத்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா தபால் தலையுடன் கூடிய, இது ரொம்ப முக்கியம் மறந்துடுவீங்க, இருபத்தைந்து ரூபாய் தபால் தலையுடன் கூடிய உரை. சரிங்களா? போஸ்ட் கவரு ஒன்று, இதை வச்சு அனுப்பணும். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் விண்ணப்ப படிவும் பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சென்டரில் பிரிண்ட் எடுத்துங்க. அட்ரஸ் பார்த்திங்கன்னா இதுதான் கீழே, உதவி ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, செங்குந்தர் திருமண மண்டப வளாகம், பெண்ணாகர் ரோடு, குமாரசாமிப்பேட்டை, தருமபுரி மாவட்டம். சரிங்களா? மா அடுத்து பார்த்திங்கன்னா உதவி ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, தருமபுரி. இதோட பிடிஎஃப் லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா? அதே சமயத்தில் நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு T N H R C வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து லிங்க்கு கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி அதிலையும் போய் பிரிண்ட் எடுத்துங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.